தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
நம்மாழ்வார் இயற்கை உழவர்கள் சங்கம் மற்றும் நெல் ஜெயராமன் இயற்கை பலபயிர் சாகுபடியாளர்கள் சங்கம், நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையம் ஆகியன சார்பில் தேசிய நெல் திருவிழா கரியமாணிக்கம் ஹோலி பிளவர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. நெல் ஜெயராமன் இயற்கை பயிர் சாகுபடியாளர்கள் சங்கம் துணைத் தலைவர் வெங்கடாச்சலம் வரவேற்றார். பள்ளி நிர்வாகி வெங்கடேசன் முன்னிலை வகித்தார். நெல் திருவிழாவை கவர்னர் கைலாஷ்நாதன் துவக்கி வைத்து பேசினார். துணை சபாநாயகர் ராஜவேலு உழவர் ஊர்வலத்தை துவக்கி வைத்து பேசினார். விழாவில் வேளாண் துறை இயக்குநர் வசந்தகுமார், கூடுதல் இயக்குநர் ஜாகிர் ஹுசைன், வேளாண் அறிவியல் நிலையம் முதல்வர் விஜயகுமார், தோட்டக்கலை இயக்குநர் சண்முகவேல், விழா குழுவினர், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். Puducherry காங்கிரஸ் ஆட்சியில் சபாநாயகராக இருந்த வி பி சிவக்கொழுந்துவின் சகோதரரான வி பி ராமலிங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி பிறந்தார். இவர் இரண்டாயிரத்து பத்தொன்பதிலிருந்து பாஜக உறுப்பினராக இருந்து வந்தார். அதன் பிறகு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் வெற்றிக்காக பணியாற்றிய இவருக்கு இரண்டாயிரத்து இருபத்தொன்று மே பதினொன்றாம் தேதி நியமன சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். அதன் பிறகு கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக சட்டமன்ற உறுப்பினராக திறம்பட பணியாற்றிய அவர் ஜூன் இருபத்தேழாம் தேதி தனது பதவியை ராஜினாமா செய்தார். இந்த நிலையில் தற்போது தலைவராக இருக்கும் செல்வ கணபதியின் பதவிக்காலம் முடிய உள்ள நிலையில் புதிய தலைவர் தேர்ந்தெடுப்பதற்கான வேட்புமனு தாக்கல் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் பாஜக தலைவர் செல்வ கணபதி முன்மொழிய பாஜக தலைவர் பதவிக்கு வி பி ராமலிங்கம் தேர்தல் நடத்தும் அதிகாரி அகிலனிடம் மனு தாக்கல் செய்தார். மனு தாக்கலின் போது மேலிட பார்வையாளர் நிர்மல்குமார் சுரானா, அமைச்சர் நமச்சிவாயம், முன்னாள் அமைச்சர் சாய் சரவணன்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், கல்யாணசுந்தரம் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர். இந்த நிலையில் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் பதவிக்கு தற்போதைய பாஜக தலைவர் செல்வகணபதி மற்றும் அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் தனித்தனியாக மனு அளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தலைவர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் நடைபெற்று வரும் நிலையில் வேறு யாரும் தலைவர் பதவிக்கு போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்யாததால் வி பி ராமலிங்கம் Puducherry மாநில பாஜக தலைவராக ஒருமனதாக தேர்வு செய்யப்படுகிறார்.
ஏசிசிஏ நிறுவனத்தின் ஃபவுண்டேஷன் டே மற்றும் தேசிய விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் கண்காட்சி கடற்கரை சாலை காந்தி திடலில் தொடங்கியது. இதில் கலந்து கொண்ட அமைச்சர் லட்சுமி நாராயணன் கண்காட்சியை தொடங்கி வைத்து வீட்டு உபயோகப் பொருட்கள் அடங்கிய அரங்குகளை பார்வையிட்டார். பசுமை கட்டிடம் வடிவமைப்பு நிறுவனத்தில் நிர்வாக இயக்குநர் சந்தீப் பானி வச்சே தலைமையில் நடைபெற்ற கண்காட்சியில் பசுமை பூமியை நோக்கிய பயணம், காற்றாலை சக்தி, சக்கரங்கள் மற்றும் சுத்தமான காற்று என்ற தலைப்பில் சொற்பொழிவுகள் நடைபெற்றது. தொடர்ந்து பொறியாளர்கள் சட்டம் மற்றும் கட்டுமானத் துறையில் அதன் தாக்கம் என்ற தலைப்பில் சொற்பொழிவுகளும் நடைபெற்றது. தொடர்ந்து நிறைவு விழாவில் முதலமைச்சர் Rangaswamy கலந்து கொண்டு பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு தேசிய விருதுகளை வழங்கி கௌரவித்தார். சிவில் பொறியாளர்கள் சங்கத்தை சேர்ந்த Puducherry மைய தலைவர்கள் முருகன், விழாக்குழு தலைவர் ஜெயக்குமார், டாக்டர் மணிமாறன், பொறியாளர் எலன் ஷர்மிளா நாதன், டாக்டர் ஸ்ரீனிவாசமூர்த்தி, டாக்டர் சந்திரராமன், பொறியாளர்கள் சுரேஷ்குமார், விமல், சத்யவியல், ராஜேஷ்குமார், தனலட்சுமி, நித்யா, மாலா, நெடுமாறன், செந்தில்குமார் மற்றும் விழா குழுவினர்கள் ஏற்பாடுகளை செய்தனர். இந்த கண்காட்சியை புதுவை மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பார்த்து பயனடைந்தனர்.
Eminent Engineer Award twenty twenty-five. We next
Puducherry யில் பாஜக கட்சி வளர்வதற்காக பல சேவைகள் செய்து வந்த சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் எம்எல்ஏவிற்கு தற்போது பாஜக மேலிடம் அமைச்சர் பதவி தர முன்வந்துள்ளது. விரைவில் ஜான்குமார் எம்எல்ஏ அமைச்சராகிறார். சுமார் முப்பது ஆண்டுகளாக தான் செய்யும் தொழில் முதல் அரசியல் வரை பேசு பொருளாக இருந்து வருபவர் ஜான்குமார். பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாரதிய ஜனதா தேசிய தலைவர் ஜே பி நட்டா, கட்சியின் அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ்ஜி, Puducherry மாநில பாரதிய ஜனதா மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, Puducherry பாஜக தலைவர் செல்வகணபதி எம்பி ஆகியோரின் ஆசையும் அன்பையும் பெற்றவர் ஜான்குமார். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பதை அவர்களுடைய பல ஆண்டு அரசியல் மூலம் கற்றுத் தெரிந்த ஜான்குமார் எம்எல்ஏ அவருடைய வழியில் Puducherry அரசியலில் அமைச்சராகிறார். பல்வேறு தொழில்களை செய்யும் பொழுது மக்கள் இதயங்களை தொட்டவர் ஜான்குமார். அரசியலுக்கு வந்த பிறகு அரசியல் தலைவர்களின் நெஞ்சுகளிலும் அவர் நிறைந்திருக்கிறார். தொட்டதெல்லாம் துலங்கும் என்பதற்கு உதாரணமாக திகழும் ஜான்குமார் அனைத்திலும் வெற்றி வாகை சூடி மக்கள் மனங்களில் நிலைத்து நிற்கிறார். லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டாக வருவேன், பஞ்ச் டயலாக் போல். நான்கு வருடங்கள் கழித்து அவரை தேடி அமைச்சர் பதவி வருகிறது. சட்டமன்ற அமைச்சர் அலுவலகத்தில் பட்டாபிஷேகம் அவருக்கு காத்திருக்கிறது. விரைவில் அமைச்சர் ஜான்குமார் என்று முழக்கம் Puducherry யில் பட்டி தொட்டியெல்லாம் பட்டியை கிளப்பப் போகிறது. அமெரிக்காவிற்கு ட்ரம்ப்ஸ், ரஷ்யாவுக்கு புட்டின், இந்தியாவுக்கு மோடி என்று விரைவில் Puducherry க்கு ஜான்குமார் என்ற அடையாளத்தை அவர் தனக்குரிய முத்திரையுடன் பதித்திருக்கிறார்.
தேசிய கபடி சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பெண்கள் பதினெட்டு வயதுக்குட்பட்டோருக்கான போட்டி உத்தரகாண்ட் ஹரித்வார் ராணிப்பூர் மோட் அருகே உள்ள ஸ்ரீ பிரேம்நகர் ஆசிரமத்தில் ஜூன் இருபத்தெட்டாம் தேதி முதல் ஜூலை ஒன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. அதற்காக தமிழ்நாடு பெண்கள் அணியில் பதினான்கு வீராங்கனைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இதில் விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியம் நவமால் மருதூர் கிராமத்தை சேர்ந்த தீபிகா பதினெட்டு வயதுக்குட்பட்டோர் பெண்கள் இந்திய கபடி விளையாட்டு அணியில் மானாமதுரை விளையாட்டு வீரர்கள் தேர்வில் சேலத்தில் நடைபெற்றது. இதில் முப்பத்தாறு மாவட்டங்களுக்கான தமிழக விளையாட்டு வீரர்கள் அணி பங்கு பெற்றன. இத்தேர்வில் தேர்ச்சி பெற்று தேசிய கபடி சாம்பியன்ஷிப் விளையாடும் தீபிகாவிற்கு அவர் படித்த பள்ளி மற்றும் ஊர் பொதுமக்கள் வாழ்த்துக்கள் வழங்கி வருகின்றனர். Puducherry நலப்பணி சங்கத்தின் சார்பில் தேசிய அளவிலான விளையாட்டு வீரர்களுக்கு பரிசளிப்பு மற்றும் பாராட்டு விழா கோரிமேடு அப்பா பைத்தியசாமி கோவில் அருகே உள்ள முதலமைச்சர் Rangaswamy இல்லத்தில் நடைபெற்றது. Puducherry நலப்பணி சங்கத்தின் தலைவர் நல்லாசிரியர் முனைவர் வெற்றிவேல் தலைமையில் நடைபெற்ற விழாவில் துணைத் தலைவர் ரமேஷ் வரவேற்புரை வழங்கினார். சங்கத்தின் ஆலோசகர் மற்றும் பணி நிறைவு வட்டாட்சியர் அய்யனார் முன்னிலை வகித்தனர். துணைத் தலைவர் ஃபரிதா, மகளிர் பொறுப்பாளர் விஜயலட்சுமி நோக்கு உரை கூறினர். மண்டல அமைப்பாளர்கள் சந்துரு, ஆனந்தன், ரவி, ஆசிரியர் தனராஜா, ஜாகிர் ஹுசேன், சுரங்கத்துறை பொறியாளர் செல்வராஜ், காவலர் கணபதி, கமலக்கண்ணன், முனியன் வாழ்த்துரை வழங்கினர். முதலமைச்சர் Rangaswamy பங்கேற்று தேசிய அளவிலான போட்டிகளில் கலந்து கொண்ட சிலம்பம் மற்றும் ஹாக்கி விளையாட்டு வீரர்களுக்கு பரிசளித்து பாராட்டு தெரிவித்தார். சிலம்பம் பயிற்சியாளர் அன்பு நலவன் நன்றி கூறினார். Puducherry முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சோலைநகர் அரசு குடியிருப்பு முல்லை வீதியில் வாய்க்கால்கள் சரிவர தூர்வாரப்படாமல் இருந்தது. இதனால் சாலையின் மேல் கழிவுநீர் வாய்க்கால்கள் சென்று பொதுமக்களுக்கு பல இன்னல்கள் சந்தித்து வந்துள்ளனர். இது குறித்து அப்பகுதி பொதுமக்கள் ராஜசந்துரு அறக்கட்டளையின் தொடர்பு கொண்டு புகார் தெரிவித்தனர். இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த ராஜா சந்துரு அறக்கட்டளை நிர்வாகி ராஜா சந்துரு அந்த பகுதியை நேரில் சென்று அந்த வாய்க்காலை பார்வையிட்டு ஆய்வு செய்தோம். மேலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அரசுக்கு தெரியப்படுத்தி இந்த வாய்க்காலை ஒரு வார காலத்திற்குள் சீரமைக்காவிட்டால் பொதுமக்களை திரட்டி போராட்டம் நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்தார்.
சோலை நகரில் அரசு குடியிருப்போட பூங்கா எதிர்க்கு நிற்கிறோம். இந்த தெரு முல்லை வீதி. இந்த தெரு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு நாலஞ்சு வருஷமாக இப்படி தான் இருக்குது. யாருமே இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்காம இல்லை, எல்லாரும் அவங்கவுங்க அதிகாரிகிட்டே கொடுத்துட்டாங்க. லோக்கலில் இருக்கிற அரசு அதிகாரி யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட தெரிவித்து வச்சாச்சு. யார் யார்கிட்ட சொல்லணுமோ அதையும் எல்லார்ட்டையும் சொல்லியாச்சு. எதுவுமே சொல்லாமலாம் இல்லை, எல்லாத்தையுமே. இப்போ வந்து என்ன நம்ம இந்த டைம்ல வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறோம், அது மாதிரிலாம் இது ஒரு விஷயம் கிடையாது. இது என்ன விஷயம்னா, இதுக்கப்புறம் மழை காலம். இப்போ காலையில் எல்லாம் ட்ரைனேஜ் யூஸ் பண்ணாங்கன்னா காலைல ஒரு எட்டு மணிக்கு ஃபுல்லாகிடும். எட்டு மணிக்கு ஃபுல்லான உடனே யாருமே நிற்க முடியாது. இந்த ட்ரைனேஜ் ஃபுல்லாகி எல்லா வீட்டு வாசலையும் வ- வழிஞ்சு வரும். சரி, நீங்கள் நின்று பார்க்குறீங்க இங்கே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே நடந்து கூட பாருங்க. உங்களால் ஃபுல்லாக ஒரு மாஸ்க் இல்லாமல் நடக்க முடியுமா, இல்லை நிற்க கூட முடியல, அந்த அளவுக்கு இருக்கு. இது எப்படி பண்ணலான்றத நீங்கள் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்து இங்கே இருக்கிற தெரு மக்களுக்கு ஒரு நண்பராகவோ ஒரு வழிகாட்டியாகவோ இருந்து நீங்கள் எடுத்துக்கணும். இது இதுக்கப்புறம் நாங்கள் யாருக்கிட்ட எல்லாம் சொல்லாத ஆளே கிடையாது, எல்லாத்தையும் சொல்லியாச்சு. இது யார்கிட்ட சொல்லலான்றத இதுக்கப்புறம் எங்களுக்கு தெரியல. முத்தால்பள்ளியில் எல்லாமே கரண்ட் பிரச்சனை வந்துச்சு, எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ணோம். தண்ணி பிரச்சனை போராட்டம் பண்ணோம், ட்ரைனேஜுக்கு போராட்டம். எங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சா இல்லையா எங்களுக்கு நிஜமா தெரியல. எங்க எங்க இருக்கிறோன்றதே எங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு கண்டிஷன்ல இருக்கிறோம். ஏதாவது ஒன்றா போராட்டி தான் கிடைக்கணுன்ற நிலைமை முத்தியால்பேட்டையில மக்கள் தள்ளப்பட்டுக்கிறாங்க. அதனால இதை வந்து கொஞ்சம் சீரியஸான இஷ்யூவா கொஞ்சம் எடுத்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
Puducherry ஜிப்மர் மருத்துவமனையில் Puducherry, தமிழ்நாடு மற்றும் பல்வேறு மாநிலத்திலிருந்து ஏராளமானோர் சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். மேலும் பல்வேறு நபர்கள் தங்கி சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்களின் பசியை போக்கும் வகையில் விநாயகர் அறக்கட்டளை வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் அன்னதானம் செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக விநாயகர் அறக்கட்டளை சார்பாக ஐம்பதாவது வாரமாக அன்னதானம், இனிப்பு மற்றும் வாட்டர் பாட்டில் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் Puducherry மினி லாரி அசோசியேஷன் தலைவர் முருகசாமி, செயலாளர் நாகராஜன், பொருளாளர் வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதானத்தை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் விநாயகர் அறக்கட்டளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விநாயகர் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் செய்திருந்தனர். சர்வதேச போதைப் பொருட்கள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு Puducherry லாஸ்பேட் தாகூர் அரசு கலைக்கல்லூரி மைதானத்திலிருந்து Puducherry கடற்கரை காந்தி சிலை வரை போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி ரெட் ரூட்ஸ் கிரிக்கெட் அகாடமியின் சார்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ரெட் ரூட்ஸ் கிரிக்கெட் அகாடமி தலைவர் கௌதம பாஸ்கர் தலைமை தாங்கினார். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் ரமேஷ் பரிசுகளை வழங்கினார். முதல் பரிசு பெங்களூரை சேர்ந்த கோவிந்தன் என்பவர், இரண்டாம் பரிசு திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த வீரரும், மூன்றாவது பரிசு ஆரணி சேர்ந்த வீரரும் பெற்றனர். இப்போட்டியின் சிறப்பாக சென்னையில் இருந்து கலந்து கொண்ட ஏழு வயது சிறுமி அனாமிகா பத்து கிலோமீட்டரை வெற்றிகரமாக கடந்து சாதனை படைத்தார். அவருக்கு சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது. இப்போட்டியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மொத்த பரிசு தொகை ரூபாய் எழுபதாயிரம் வழங்கப்பட்டது. இதில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ், எம்டி, எம்எஸ் படித்த மாணவர்களுக்கு அறம் இருபத்தைந்து பட்டமளிப்பு விழா ஆதிபராசக்தி நிறுவனங்களின் தலைவர் லட்சுமி பங்காரு அடிகளார் தலைமையில் மருத்துவக் கல்லூரியின் தாளாளர் அன்பழகன் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் எம்பிபிஎஸ் பயின்ற மாணவ மாணவிகள் இரண்டாயிரத்து பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபது பிரிவை சார்ந்தவர்கள். எம்டி, எம்எஸ் பிரிவை சார்ந்த தேர்ச்சி பெற்ற நூற்று எண்பத்தி இரண்டு மாணவ மாணவிகளுக்கு முன்னாள் காவல்துறை தலைமை இயக்குநர் சைலேந்திர பாபு சிறப்புரையாற்றி மாணவ மாணவிகளுக்கு பட்டம் வழங்கினார். மேலும் இவ்விழாவில் ஆதிபராசக்தி மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் டாக்டர் ரமேஷ், ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி செயலாளர் டாக்டர் மதுமலர், டாக்டர் பிரசன்னா வெங்கடேஷ், ஆதிபராசக்தி அறநிலையின் முதன்மை செயல் அலுவலர் அகத்தியன், மருத்துவக் கல்லூரி முதல்வர் டாக்டர் கண்ணன், கண்காணிப்பாளர் டாக்டர் சவுந்தரராஜன், தலைமை நிர்வாக அதிகாரி லிங்கநாதன், கல்லூரி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். காரைக்கால் என்ஆர் காங்கிரஸ் தொண்டரணி மற்றும் இளைஞரணி சார்பில் டாக்டர் சந்திர பிரியங்கா கோப்பை கிரிக்கெட் போட்டி நெடுங்காடு பகுதியில் தொடங்கியது. போட்டியை துவக்கி வைக்க Puducherry முதலமைச்சர் Rangaswamy யின் பிரதிநிதிகளாக தொண்டரணி மற்றும் ஆதிதிராவிடர் அணி மற்றும் பழங்குடியினர் அணி தலைவர்கள் கலந்து கொண்டனர். சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா இணைந்து போட்டியினை துவக்கி வைத்தார். வரும் பத்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த தொடர் கிரிக்கெட் போட்டியில் சென்னை காவல்துறை அணி, Puducherry காவல்துறை அணி, திருவாரூர், திருநெல்வேலி, திருப்பூர், நாமக்கல், வேதாரண்யம், கோயம்புத்தூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட அணியினர் பங்கேற்கின்றனர். முதல் பரிசு ரூபாய் ஒரு லட்சத்துடன் டாக்டர் சி சந்திர பிரியங்கா கோப்பையும், இரண்டாம் பரிசு எழுபத்தைந்தாயிரமும், மூன்றாம் பரிசு ரூபாய் ஐம்பதாயிரம், நான்காம் பரிசாக ரூபாய் முப்பதாயிரம் வழங்கப்பட உள்ளது. போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை என்ஆர் காங்கிரஸ் தொண்டரணி மற்றும் இளைஞர் அணியினர் செய்துள்ளனர்.
இந்த விஷயம் நோண்டி வந்துருச்சு.
விழுப்புரம் பெரம்பை பஞ்சாயத்துக்குட்பட்ட வாழப்பட்டாம்பாளையம் ஆதிதிராவிடர் பகுதியில் ஆழ்துளை கிணறு சேதமடைந்துள்ளது. சேதமடைந்த பகுதி வழியாக மழைநீருடன் கழிவுநீரும் கலந்து ஆழ்துளை கிணற்றில் நிரம்பி அதுவே வீடுகளுக்கு தினம்தோறும் செல்கிறது. அந்த தண்ணீரையே மக்கள் தினமும் பயன்படுத்தி வருகின்றனர். பலமுறை முறையிட்டும் பஞ்சாயத்து நிர்வாகம், ஊராட்சி செயலாளர் உட்பட யாரும் இதனை கண்டுகொள்வதில்லை. பஞ்சாயத்து நிர்வாகத்தின் அலட்சிய போக்கினால் இந்த கழிவுநீரை குழந்தைகள், முதியவர், பெண்கள் என பலர் பல்வேறு அத்தியாவசிய தேவைகளுக்கு பயன்படுத்தி வருகின்றனர். இனிவரும் காலம் மழைக்காலம் என்பதாலும் இதனை பயன்படுத்தி உடல் உபாதைகளுக்கு உள்ளாகி வருகின்றனர். இதனை சற்று உயர்த்தி அதனை சுற்றி சிமெண்ட் கட்டை அமைத்திட அப்பகுதி பொதுமக்கள், பெண்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இவங்களையும் சொல்லி Collector சொல்லிட்டேன், இது என்னப்பா இது, ஏன் பாரு அது கேட்டால் குறை சொல்கிறாங்க, குறை சொல் இது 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 இதான் நியாயமா?
எல்லாமே.
Puducherry ஊசுடு தொகுதிக்குட்பட்ட சேந்தநத்தம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய கருவறையில் கதவுகள் வைப்பதற்காக பூஜை நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணன்குமாரின் துணைவியார் அண்ணா பிரபாவதி கலந்து கொண்டு பூஜையில் பங்கேற்றார். தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள கருவறைக்கு கதவுகள் வைக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணன்குமார் துணைவியார் அண்ணா பிரபாவதிக்கு ஆலயம் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் மரியாதை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், ஆலய நிர்வாக அதிகாரி ஜெயக்குமார், ஊர் முக்கியஸ்தர்கள் ராமலிங்கம், முருகையன், ஆறுமுகம், சரவணன், தேவநாதன், அண்ணாமலை, கட்சி நிர்வாகிகள் பாண்டியன், பார்த்தசாரதி, ரகுராமன், தொகுதி தலைவி மல்லிகா, கோவில் ஸ்தபதி ராஜி மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். Puducherry யில் பாஜக மாநில நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் காரைக்கால் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அமைச்சர் நமச்சிவாயத்தை சந்தித்தனர். இதில் Puducherry மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட உள்ள வி பி ராமலிங்கம், காரைக்கால் மாவட்ட தலைவர் முருகதாஸ், சண்முகம் மற்றும் நெடுங்காடு தொகுதி தலைவர் லூத் மற்றும் மணிமாறன், பாலசுப்ரமணியன், அமுதா, ராணி, செந்தில் நாயகி, மணியம்மை, அப்துல் பாசித் ஆகியோர் கலந்து கொண்டனர். காரைக்காலில் சுமார் ஆயிரத்து இருநூறு ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்பட்டுள்ள பருத்தியை விவசாயிகள் நல்ல வகையில் விற்பனை செய்யும் பொருட்டு காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மற்றும் காரைக்கால் விற்பனை குழு தலைவரின் அறிவுறுத்தலின்படி காரைக்கால் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பருத்தி ஏலம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன்படி காரைக்கால் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பருத்தி ஏலம் நடைபெற்றது. இதில் சுமார் நூறு குவிண்டால் பருத்தியை விவசாயிகள் கொண்டு வந்து ஏலத்தில் கலந்து கொண்டனர். கொண்டுவரப்பட்ட பருத்தியின் தரத்திற்கேற்ப அதிகபட்ச விலையாக குவிண்டால் ஒன்றுக்கு ரூபாய் ஏழாயிரத்து எண்பத்து ஒன்பதற்கும் குறைந்தபட்ச விலையாக குவிண்டால் ஒன்றுக்கு ரூபாய் ஆறாயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஒன்பதற்கும் பருத்தி ஏலம் விடப்பட்டது. சராசரி விலையாக பருத்தி குவிண்டால் ஒன்றிற்கு ரூபாய் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழுக்கு வியாபாரிகளால் ஏலம் எடுக்கப்பட்டது. இந்த மறைமுக ஏலமானது ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை நடைபெற இருப்பதால் பருத்தி சாகுபடி செய்யும் விவசாயிகள் அனைவரும் காரைக்கால் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடைபெறும் மறைமுக ஏலத்தில் பங்கு கொண்டு தங்களது பருத்தியின் தரத்திற்கேற்ப சரியான எடைக்கு போட்டி விலைக்கு விற்று அதிக லாபம் பெற்று பயனடையும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். காரைக்காலில் உள்ள காரைக்கால் மீது அரசு மகளிர் தொழில்நுட்ப கல்லூரியில் இந்திய அரசின் நிதி ஆயோக்கின் கீழ் இயங்கும் Puducherry பொறியியல் கல்லூரியில் உள்ள அடல் இன்குபேஷன் சென்டர், Puducherry அரசின் தொழில் மற்றும் வணிகத்துறை இயக்குநரகம், உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகம் ஆகியவற்றின் சார்பில் முதல்வர் பாபு அசோக் வழிகாட்டுதலின்படி ரோபோட்டிக்ஸ், எம்பேடட் சிஸ்டம் டிசைன் மற்றும் ஆக்மெண்டட் ரியாலிட்டி மற்றும் விர்ச்சுவல் ரியாலிட்டி ஆகிய துறை வாரியான இரண்டு நாள் திறன் மேம்பாட்டு செய்முறை பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டன.
இதன் திறன் மேம்பாட்டு பயிற்சி வகுப்புகளில் சந்திரனில் சுற்றும் லேண்ட் ரோவர் வாகனத்தின் மாதிரி, தானியங்கி ட்ரோன், செயற்கை நுண்ணறிவு robot, home automation, traffic management system, solar tracking system மற்றும் செயற்கை நுண்ணறிவு கணினி பொறியியல் தொழில்நுட்பங்கள் ஆகியவை பயிற்றுவிக்கப்பட்டன. இந்த திறன் மேம்பாட்டு பயிற்சி வகுப்புகளை Puducherry யில் உள்ள எக்ஸோ ரோபோட்டிக்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்திலிருந்து பயிற்சி வல்லுநர்கள் இக்கல்லூரியில் அனைத்து துறை மாணவிகளுக்கும் பயிற்றுவித்தனர். இந்த பயிற்சியின் மூலம் மாணவிகள் இந்த போட்டி உலகத்திற்கு ஏற்ற அட்வான்ஸ்டு தொழில்நுட்பங்களை பயின்று கிராமப்புற சமுதாய முன்னேற்றத்திற்கு தேவையான புதிய கண்டுபிடிப்புகளை சொந்தமாக தயாரிக்க பயின்றனர். இந்த பயிற்சியில் இறுதியாண்டு instrumentation and control engineering, electronics and communication engineering மற்றும் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் மாணவிகள் பங்கேற்று பயனடைந்தனர். இந்த பயிற்சிக்கான ஏற்பாடுகளை கல்லூரியின் பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு அலுவலர் விமலன் மற்றும் ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.